நான்காவது கவசம் திருவேரகம் சுவாமிமலை. ஓமெனும் பிரணவம் உரைத்திட சிவனார் காமுற உதித்த கணமறை பொருளே ஓங்காரமாக உதயத்தெழுந்தே ஆங்காரமான அரக்கர் குலத்தை வேரறக் களைந்த வேலவா போற்றி. தேரா சூரரை கண்ட துண்டங்களாய் வேலாயுதத்தால் வீசி அறுத்த பாலா போற்றி. பழனியின் கோவே நான்கு மறைகள் நாடியே தேடும் மான்மருகோனே வள்ளி மணாளனே. நானெனும் ஆணவம் நண்ணிடாதென்னை காண நீ வந்து காப்பதுன் கடனே. கூலி கூலி கங்காளி ஓங்காரி சூலி கபாலி துர்க்கை ஏமாலி போற்றும் முதல்வா புனிதா குமாரா சித்தர்கள் போற்றும் தேசிகா போற்றி. ஏகாட்சரமாய் எங்கும் தானாகி வாகாய் நின்ற மறைமுதற் பொருளே துவியட்சரத்தால் தொல்லுலகெல்லாம் அதிசயமாக அமைந்தவா போற்றி. திரியட்சரத்தால் சிவனயன் மாலும் விரிப்பாருலகில் மேன்மையுற்றவனே. சதுரட்சரத்தால் சாற்றுதல் யோகம் மதுரமாய் அளிக்கும் மயில்வாகனனே. பஞ்சாட்சரத்தால் பரமன் உருவத்தால் தஞ்சமென்றோரை தழைத்திட செய்தென் நெஞ்சகத்திருக்கும் நித்தனே சரணம். அஞ்சலி செய்த அமரரை காக்கும் ஆறு கோணமாய் ஆறெழுத்தாகி ஆறு சிரமும் அழகிய முகமும் ஆறிரு செவியும் அமர்ந்த மார்பும் ஆறிரு கண்ணும் அற்புத வடிவும் சரவணை வந்த சடாட்சர பொருளே அரணயன் வாழ்த்தும் அப்பனே கந்தா. கரங்கள் பன்னிரண்டில் கதிரும் ஆயுதத்தால் தரங்குலைந்தோட தாரகாசுரன் முதல் வேரறச் சூர்க்குலம் முடித்து மகிழ்ந்தோய் சீர்திரு செந்தூர் தேவசேனாபதி. அஷ்டாகுலசலம் யாவையும் இஷ்ட சித்திகள் அருள் ஈசன் புதல்வா துஷ்ட சம்காரா சுப்பிரமணியா மட்டிலா வடிவே வையாபுரி துறையே. என் கோணத்துள் இயங்கிய நாரணன் கண்கொளா காட்சி காட்டிய சடாட்சரா சைவம் வைணவம் சமரசமாக தெய்வமாய் விளங்கும் சரவண பவனே. சரியை கிரியை சார்ந்த நல்யோகம் இரவலர் கருளும் ஈசா போற்றி. ஏது செய்திடினும் என் பால் இறங்கி கோதுகள் இல்லா குணமெனக் கருளி தரிசனம் கண்ட சாதுவோடு உடன் யான் அருசனை செய்ய அனுக்கிரகம் அருள்வாய். வில்லிவல் வினையும் பீனிச மேகம் வல்ல பூதங்கள் மாயமாய் பறக்க அல்லலை போக்க நின் அன்பரோடென்னை சல்லாபமாக சகலரும் போற்ற கண்டு களிப்புற கருணை அருள்வாய். அண்டர் நாயகனே அருமறை பொருளே குட்டிச் சாத்தான் குணமிலா மாடன் தட்டிலா இருளன் சண்டி வேதாளம் சண்டமாமுனியும் தக்கரா கதரும் மண்டை வலியோடு வாதமும் குன்மமும் சூளை காமாலை சொக்கலும் சயமும் மூலரோகங்கள் முடக்குகள் வலிப்பு தீட்டு முறைகள் தெய்வ சாபம் குட்டம் சோம்பல் கொடிய வாந்தியும் கட்டிலா கண்ணோய் கண்ணேறு முதலா வெட்டுக்காயம் வெவ்விடம் அனைத்தும் உன்னுடைய நாமம் ஓதியே நீரிட கண்ணலொன்றதனில் கலைந்திட கருணை செய்வதுன் கடனே செந்தில் நாயகா. தெய்வநாயகனே தீரனே சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.